இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தான். நம்மளுடைய காந்தியடிகள் வந்து இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது, கிராமம் உயர்ந்தால்தான் நாடு முன்னேறும், நாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி கிராமங்களுக்காகவே மக்களுக்காகவே தியாகம் செய்து சுதந்திரத்திற்காக போராட்ட தலைவர் தான் நம்முடைய காந்தியடிகள். அவருடைய இதான் வந்து நம்முடைய காந்தி ஜெயந்தி வந்து நம்ம கொண்டாடுறோம். அது சமயமா பார்த்தோம் அப்படின்னா, காந்தியடிகள் முழுக்க முழுக்க கிராம மக்களுடைய முன்னேற்றம், கிராம முன்னேற்றம் சார்ந்துதான் அவருடைய பயணமானது போயிட்டு இருந்துச்சு. அதனுடைய சிறப்பாக தான் இன்னைக்கு அக்டோபர் 2 எல்லா கிராம ஊராட்சிகளையுமே கிராம சபை அப்படிங்கிறத முன்னெடுத்து இன்னைக்கு எல்லா பக்கமும் அந்த கிராம சபை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுது. அதாவது இன்னைக்கு கிராம ஊராட்சிகள்ல நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா 12,525 கிராம ஊராட்சிகள் வந்து இருந்துட்டு இருக்கு. அத்தனை கிராம ஊராட்சிகள்லயுமே கிராம சபை கூட்டமானது நடைபெறுது. இந்த கிராம சபை கூட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் நம்ம படிச்சவங்க இன்னைக்கு ஒரு நாள் வந்து லீவு அப்படிங்கிறதுனால யாருமே கலந்துக்கிறது இல்லை. ஆனா கட்டாயமா எல்லாருமே அவசியம் வந்து நம்முடைய காந்தியடிகள் எப்படி நம்முடைய கிராம முன்னேற்றத்துக்காக பாடுபட்டாரோ, ஒட்டுமொத்தமான கிராம வளர்ச்சிக்காக அவர் வந்து ஒருத்தரா போராட்டத்துல இருந்தாரு. நம்ம ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளையும், அதாவது நம்ம இருக்கிற பகுதிகளில் இருக்கிற கிராம சபையிலயாவது நம்ம கலந்துட்டு நம்ம பகுதியில என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம கிராம ஊராட்சியினுடைய மேம்பாட்டிற்காக நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய முழு ஆதரவை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம கிராம சபை கூட்டங்கள்ல என்னென்னலாம் நம்ம நடக்க போகுது, எப்படி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம், யாரெல்லாம் அதுல கலந்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தொடர்ந்து இதுல பேசுவோம்.